ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே அர்ஜுன் என்னதான் கோமாலேருந்து கண்ணு முழிச்சாலும் ராகினி கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசி சொத்தை எப்படி ராகினி பேர்லேருந்து தான் பேரில் மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக பிளான் போட்டு அதுபடி ராகினி கிட்ட பேசவே உடனே அந்த முட்டாள் ராகினியும் அர்ஜுனோட பேச்சையும் அவங்களோட நடிப்பையுமே மறுபடியுமே நம்பி முட்டாள்தனமா நாளைக்கே நான் சொத்து எல்லாத்தையுமே அர்ஜுன் பேருக்கு மாற்றி எழுதலான் இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடு செய்ய சொல்லிடுறாங்க. அதனால பரமுமே அதுக்கான ஏற்பாடு ஒரு பக்கம் செய்யவே இன்னொரு பக்கமும் அர்ஜுன் நம்மளை எதுவுமே இது வரைக்கும் பண்ணாமையே இருக்கானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட்டோட இருக்கவே உடனே அர்ஜுனுக்கு செம்மையா வார்னிங் கொடுக்குற மாதிரி அவங்கள செம்மையா பயமுறுத்தி மிரட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதனால பரமுவுமே அர்ஜுனோட அந்த மிரட்டலால ரொம்பவே பயத்தோட இருக்கவே அப்போ வீட்டுல வேலை செய்யற அபி மூலியமா ராகினி நாளைக்கு எல்லா சொத்தையுமே அர்ஜுன் பேர்ல மாத்தி எழுதி வைக்க போறான்ற விஷயத்தை கேள்விப்படுறாங்க. அதனால கோதை குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே செம்ம ஷாக் ஆனாலும் ராகினியோட முட்டாள்தனத்தால அவங்க ராகினி மேல செம்மையான கோபத்துல இருக்காங்க. சரஸ்வதியோ இப்ப ராகினி மட்டும் முழு மனசோட அந்த அர்ஜுனுக்கு சொத்தை எழுதி கொடுத்துட்டானா அதுக்கப்புறம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்ல உடனே தமிழும் கண்டிப்பா அது நடக்க நான் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டு உடனடியா ஜெயில இருக்க கலிவர்தனையும் அவங்களோட பையனையும் பார்க்க போயிட்டு அவங்க கிட்ட ஒரு டீலிங் போடுறாங்க. அப்ப தமிழ் போட்ட அந்த டீலிங் பிடிச்சு போகவே கலிவர்தனும் கலிவர்தனோட பையனுமே போலீஸ்காரங்க கிட்ட மேக்னாவோட கொலை வழக்குல அர்ஜுனுக்கும் அர்ஜுனோட மாமாவான அந்த பரமுவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. அத அந்த போலீஸ்காரங்களுமே ரெக்கார்ட் பண்ணி ஆதாரமா எடுத்துக்கிட்டு எப்படியாவது கூடிய சீக்கிரம் நம்ம அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கா. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி எப்பவும் போலயே அர்ஜுனோட முழு உண்மையை தெரிஞ்சுக்காத அந்த முட்டாள் ராகினியோ அர்ஜுன் பேர்ல எல்லா சுத்தியுமே எழுதி வைக்கிறதுக்காக கோர்ட் வரைக்குமே கிளம்பி போயிடுறாங்க. அப்போ போலீஸ் வந்து அர்ஜுனை அரெஸ்ட் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட தமிழோ அவங்களோட குடும்பத்தோட வந்து ராகினி கிட்ட பேசி எப்படியாவது அவங்களோட மனசை மாத்தி அர்ஜுனை பத்தின உண்மையை புரிய வச்சிடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த முட்டாள் ராகினி இப்ப கூட அவங்களோட குடும்பத்தை கொஞ்சம் கூட நம்பாம அர்ஜுனையும் அர்ஜுனோட குடும்பத்தையுமே நம்பி அவங்களுக்கு சப்போர்ட்டிவாவே பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கோதையும் கோதை குடும்பத்தையும் ரொம்பவே அவமானப்படுத்துறாங்க. அதனால கோதை குடும்பமும் ரொம்பவே மனசு வருத்தப்படுறாங்க. ஆனா அதை கண்டுக்காத அந்த முட்டாள் ராகினியோ எப்பவும் போலயே அர்ஜுன் பக்கமே நின்று அவங்களுக்கு சொத்து எழுதி தர்றதுக்காக கோர்ட்குள்ள போக போக அப்ப அதை தடுக்கிறதுக்காக தமிழ் நடுவுல போறாங்க. ஆனா தமிழை ரொம்பவே ராகினி அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அதனால தமிழுமே கண்டிப்பா இந்த அர்ஜுனை பத்தின உண்மை உனக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமா நீ ரொம்பவே வருத்தப்பட போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு உடனடியா போலீஸ்காரங்களுக்கு கால் பண்றாங்க. போலீஸ்காரங்களும் இப்ப அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணதான் நாங்க வந்துட்டு இருக்கோன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே தமிழுமே இதனால கொஞ்சம் நிம்மதி அடையறாங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத ராகினியோ அர்ஜுன் பேர்ல சொத்து எழுதி வைக்கிறதுக்காக அவங்க அரேஞ்ச் பண்ண வக்கீல் கிட்ட பேசிட்டு அந்த பத்திரத்துல சைன் பண்ற லெவலுக்கு போயிடுறாங்க. அதனால எங்க ராகினி சைன் போட்டுருவாளான்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வர கொஞ்சம் தாமதமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தமிழ் வேற எதை பத்தியுமே யோசிக்காம ராகினி போட போன அந்த பத்திரத்தை பிடுங்கி கிழிச்சு போட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கவே உடனே இதை பார்த்துட்டு ராகினி அவங்களோட பொறுமையை இழந்து தமிழை அடிக்கிற லெவலுக்கு போயிடுறாங்க.
ஆனா அப்ப சரியான நேரத்துக்கு அங்க வந்த போலீஸ்காரங்களும் அர்ஜுன் கையில விலங்கு மாட்டி நாங்க உங்களை அரெஸ்ட் பண்றோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பரமு கையிலையுமே விலங்கு மாட்டி அவங்களுமே அரெஸ்ட் பண்ணி அங்கிருந்து கூட்டிட்டு போக பார்க்க உடனே ராகினியோ தமிழை அடிக்காம போலீஸ்காரங்க அர்ஜுனை கைது பண்றதுனால ரொம்பவே ஷாக் ஆயிட்டு உடனடியா போயிட்டு போலீஸ்காரங்க கிட்ட நீங்க எதுக்காக என்னோட ஹஸ்பண்ட் அரெஸ்ட் பண்றீங்க, நீங்க அரெஸ்ட் பண்ண வேண்டியதா இருந்தா இதோ இங்க நிக்கிறாங்களே தமிழ், அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாம வேற யாராவது வேணும்னா இந்த குடும்பத்தையே சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க, இப்படி காரணமே இல்லாம எந்த தப்பு பண்ணாதவங்களை அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு என்னதான் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆதகத்துல கத்த உடனே போலீஸ்காரங்களும் ராகினி கிட்ட செம்ம டெரரா நாங்க ஒன்னும் இத குடும்ப பிரச்சனைக்காக இந்த அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணல, இந்த அர்ஜுன் ஒரு கொலை கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்கான், உண்மையை சொல்ல போனா இவனால 2 உயிர் போயிருக்குன்னு சொல்லிட்டு உடனடியா அவங்கள கைது பண்ணி அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஷாக் ஆன ராகினியோ ஸ்டன் ஆகி அப்படியே நிக்க அர்ஜுனோ நடக்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா இதுக்கும் தமிழுக்கும் தான் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை தன்னோட பக்கம் வச்சுக்கணுன்றதுக்காக இதுவுமே உன் குடும்பமும் தமிழ் சாரும் என் பேர்ல போடுற பழி, நீ தயவு செஞ்சு இது எதுவுமே நம்பிராதன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே போறாங்க. ஆனா ராகினியோ ஷாக்ல என்ன பண்றதுனே தெரியாம நின்னுட்டு இருக்கும் போது அந்த பக்கம் தமிழும் அதே மாதிரி ராகினி இந்த பிரச்சனைக்காக தன்னை அடிக்கவே கை வாங்கிட்டாலேன்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ தமிழ் நினைச்ச மாதிரியே அர்ஜுனுக்கும் பரமுவுக்கும் மேக்னாவோட கொலைகேஸ்ல சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழியா போலீஸ்காரங்க கிட்ட மாட்டி விட்டது மட்டும் இல்லாம ராகினிக்குமே அர்ஜுன் தப்பு பண்ணிருக்காங்கன்றதை நிரூபிக்கிற விதமா ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. ஆனாலும் இந்த முட்டாள் ராகினி இதுக்கப்புறமாவது கொஞ்சமாவது புத்திசாலித்தனமா யோசிச்சு தமிழ் சொல்றதுலயும் அவங்களோட குடும்பம் சொல்றதையும் ஏன் போலீஸ்காரங்க சொல்றதுலயும் கொஞ்சம் உண்மை இருக்குன்னு சொல்லி நம்புவாங்களா? அப்படி இல்லைன்னா மறுபடியுமே முட்டாள்தனமா அர்ஜுன் மேல இவங்க பழி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அர்ஜுன் பக்கத்திலேயே நிக்க போறாங்களா? அடுத்து இவங்க என்னதான் பண்ண போறாங்கன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.